உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் புரியாதனால தான் இந்த நீதியின் உணர்வு மேலோங்கவில்லை, பாவ உணர்வு மேலோங்கி இருக்கிறது சபை மக்கள் மத்தியிலே. Difference between relationship and fellowship. ரிலேஷன்ஷிப்புக்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் வித்தியாசம் சரிவர புரிந்து கொள்ளாதனாலே, உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை சரிவர புரிந்து கொள்ளாதனாலே தான் இன்றைக்கு சபையிலே பாவ உணர்வு அதிகமாக இருக்கிறது. உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை தெளிவுபடுத்தாதனாலே இன்றைக்கு அநேகருடைய மனங்களிலே குழப்பம் இருக்கிறது. நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு காரியத்தை தெளிவாக சொல்லுகிறேன். கிறிஸ்துவோடு கூட உங்களுக்கு ஒரு உறவு உண்டாயிருக்கிறது. அந்த உறவு என்ன? செடியும் கொடியும் போல உறவு, கணவன் மனைவி போல ஒரு சட்டப்பூர்வமான ஒரு உறவு. கல்வாரி சிலுவையில் இயேசு மரித்த போது பரலோக நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் ஹெவன், அங்கே வந்து உங்களை நீதிமான் என்று அறிவித்து அது பத்திரத்தை எழுதப்பட்டு அது முத்திரையிடப்பட்டு என்றென்றைக்கும் அழிக்க முடியாதபடி அது முத்திரையிடப்பட்டிருக்கிறது. ஒரு பிள்ளை வந்து தகப்பனும் தாய்க்கும் பிறக்கிறது போல ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். இது உறவு. இந்த உறவு அறுக்கப்பட முடியாது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப விசுவாசிகள் ஒரு சில நேரத்தில் சில பாவங்களை செய்து அல்லது வழி தவறி போய் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் தூரமா போய் இப்படி எல்லாம் போகும்போது ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய பாதிப்புக்குள்ள நீங்க ஆகுறீங்க. அந்த பாதிப்பு ஐக்கியத்தின் பாதிப்பு. நீங்கள் என்றைக்கு வேணா திரும்பி வரலாம். கெட்ட குமாரன் போய் பன்னியோடு கடந்து விட்டு திரும்பி வர்றான் பாருங்க. அப்ப நீங்க திரும்பி வர முடியுமா? முடியாதா? நிச்சயமா திரும்பி வரலாம். எந்த நேரமும் உங்களுக்கு உணர்வு உண்டாகிற போது எந்திரிச்சு உடனே நேரா பிதாவின் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். உங்கள் தகப்பன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வர வேண்டும், ஐக்கியம் கொள்ள வேண்டும், உங்கள் பாவங்களற நீங்கள் கழுவப்பட வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும், ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். அடுத்தது ஆறாவது காரியம், சபையில இன்றைக்கு ஏன் பாவ உணர்வு அதிகமாய் மேலோங்கி இருக்கிறதுன்னு சொன்னா, சபையில ஜனங்களை நம்ம இந்த உறவுக்குள் நடத்துறதுல ரொம்ப திறமையா அதை செய்கிறோம். ரட்சிப்புக்குள்ள ஜனங்களை நடத்துறதுல போய் சோல் வின்னிங் பாட்டை நம்ம என்ன பண்றோம், ரொம்ப நல்லா செய்கிறோம். கடகடன் போகிறோம், ஆண்டவரை பற்றி சொல்கிறோம், ஜனங்களுக்கு அதை அறிவித்து அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட நடத்துகிறோம். அதில் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறோம். ஆனால் இந்த ஐக்கியத்துக்குள்ளே நடத்துவதை குறித்து ஒரு பெரிய போதனை சபைகளிலே கொடுக்கப்படுவதில்லை. ரட்சிக்கப்பட வச்சிடறோம், கொண்டு வந்துடுறோம், ஞானஸ்தானம் பெற்றுறாங்க, பரிசுத்தாவி பெறுறாங்க, எல்லாம் பெறுறாங்க. ஆனால் தொடர்ந்து அன்றாடம் தேவனோடு கூட நெருங்கி வாழ்வது, ஐக்கியத்தில் வாழ்வது எப்படி என்கிறதை குறித்து ஒரு பெரிய போதனை கிடையாது. நல்லா கொண்டு வந்து ஞானஸ்தானம்லாம் பெற வச்சு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் என்ன சொல்றது, நீ என்ன பாவம் செஞ்ச, மோட்சம் போவியா நீ?
உனக்கு கொஞ்சம் கூட அருகதையற்றவனா இருக்கிறாய், நீ நீ தூசி, நீ குப்பை, அப்படி ஆரம்பிச்சிடுறது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன? உறவு கொண்டாந்தாச்சு உறவுல. இப்போ இந்த ஐக்கியத்தில் எப்படி வளருவது என்பது ஒரு பெரிய ஸ்டெப். அது அது ஒரு பெரிய போதனையாக போதிக்க வேண்டியதாக இருக்கிறது. தாலி கட்டணும்னு கதை முடிஞ்சிடல. தாலி கட்டுறது வந்து வெறும் அந்த கயித்தை தான் போட்டு கட்டியிருக்காரு. இந்த உள்ளம் ரெண்டும் ஒன்றா கட்டப்பட வேண்டும், மனம் ரெண்டும் ஒன்றா கட்டப்பட வேண்டும், இது ஒன்று சேர வேண்டும். இது சேர்றதுங்கிறது ஒரு லாங் ப்ராசஸ். இதை கற்றுத்தர வேண்டியதாக இருக்கிறது. இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. தங்களையே அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அந்த ஐக்கியத்திலே அவர்கள் நன்றாக நெருங்க வேண்டும் என்று சொன்னால் பல காரியங்களை திருமண வாழ்க்கையை குறித்து அவர் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதனால போதிக்கிறோம். அதனால தான் கல்யாணமானவங்க சில நேரத்தில் என்ன நினைக்கிறாங்க, கல்யாணமானவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஆட்டோமேட்டிக், இது இது வந்து போய் தாலியை கட்டினோன்னு முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அப்படியே இது வந்து இன்ஸ்டிங்சுவலாக வந்துடும், அப்படியே நம்ம பாட்டுக்கு அப்படியே தானாக வந்துடும், இது அப்படியே வாழ வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் தாத்தாலாம் நான் பள்ளிக்கூடமாக போய் கற்றுக்கிட்டாரு, இதை யூனிவர்சிட்டியில் போய் படித்தார், எங்கள் சபையெல்லாம் அப்படியா போதிச்சாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லையாக்கும். கல்யாணம் பண்ணி வச்சா அவனுக்கு தானாக வருது, போகிறான், பிள்ளைகளை பெற்று அவன் பாட்டுக்கு ஒரு குடும்பமாக போய் படித்தாங்களோ உபதேசம் கேட்டாங்களோ என்னன்னு தெரியல, ஆனால் கற்றுக்கிறாங்க, அது உண்மை. சிலர் வந்து கற்றுக்கிறதே இல்லை, அதுவும் உண்மை. அதனால தான் வீடுகள் நரகம் போல இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அதை பற்றி கற்றுக்கிறதே கிடையாது. கட்டிக்கிட்டாங்களே ஒழிய கற்றுக்கிறது கிடையாது. ஹலோ, கல்யாணம் கட்டிக்கிட்டாங்களே ஒழிய அதை பற்றி என்னன்னு கற்றுக்கிறது கிடையாது. சிலருக்கு கல்யாணத்தில் பிரச்சனை ஏற்படும் போதாவது கொஞ்சம் அறிவு வரணும். பிரச்சனை ஆகிற போதே கொஞ்சம் அறிவு வரணும். ஐயோ இது என்ன, இது சரியா வரமாட்டேங்குதே. இப்போ காரில் போயிட்டே இருக்கிறீங்க, அது அப்படியே உதறுது ஆடுது அப்படின்னா கொஞ்சம் நிறுத்தி இறங்கி பார்க்க மாட்டீங்களா என்னையா அதுன்னு? அப்படியே ஓட்டிட்டு போய் அதுக்கு வீலெல்லாம் கழுண்டு ஓடுற வரைக்கும் ஓட்டுவீங்களா? என்னதான் பிரச்சனை இது, ஏன் அப்படி பட மாட்டேங்குது, இது யாரையாவது போய் கேட்பவேன், இது என்ன இவ்வளோ பிரச்சனையாக இருக்குதுன்னு. சிலருக்கு அது வர்றதே இல்லை பாருங்க. அது கார்னா ஓடணும், ஓடலைன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற லாஜிக் அவங்களுக்கு. கல்யாணம் பண்ணியாச்சு, இனிமேல் பேசாமல் இருக்கணும், அது சரியாக ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இது என்னமோ தெரியல, சேராது போல இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு. இதெல்லாம் முட்டாள்தனம் பாருங்க. கல்யாணம் வந்து ஒரு உறவு, முதல்ல தாலி கட்டுறது ஒரு உறவு ஏற்படுத்துகிறது. அந்த உறவுக்கு அப்புறம் ஒரு ஐக்கியம் உண்டாக வேணும். அந்த ஐக்கியம் வந்து கொஞ்சம் அதில் வேலை செய்யணும். அது எப்படின்னு கற்றுக்கணும். அந்த ஐக்கியத்தை உண்டாக்குகிறது எப்படி என்று கற்றுக்கணும். அந்த ஐக்கியத்திலையும் பாருங்க, அந்த கல்யாண ஐக்கியத்திலையும் கூட இந்த சப்ஜெக்ட் எடுத்தாலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுது. இந்த கல்யாண ஐக்கியத்திலையும் கூட என்னன்னா வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். வார்த்தை தான் ஐக்கியத்தை உண்டாக்குறது. நீங்க அதையும் இதையும் பேசி பாருங்க, வார்த்தையே கிழிச்சு விட்டுரும் குடும்பத்தை.
சிலர் வந்து சொல்றாங்க இல்லையா, பாருங்க அந்த ஒரு வார்த்தை சொன்ன கோச்சிட்டு போயிட்டான், அதுதான் பிரச்சனை. அந்த ஒரு வார்த்தை தான் பிரச்சனை. அதனால தான் வார்த்தையை பற்றி இவ்வளவு பேசுறோம். ஒருத்தர் சொல்றார், ஆ வார்த்தையில எல்லாம் ஆயிடுமா? வார்த்தையில தான் குடும்பம் ஒன்றும் இல்லாமல் போனது, வார்த்தையில தான் குடும்பம் நல்லா வரப்போகுது. கூப்பிட்டு வச்சு, மனைவியை கூப்பிட்டு வச்சு அல்லது புருஷனை கூப்பிட்டு வச்சு நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுவேன் என்று தீர்மானம் பண்ணீங்கன்னா அந்த வார்த்தை குடும்பத்தை கட்டும். அதனால்தான் வேதவசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து தம்முடைய வார்த்தையினாலே திருச்சபை எப்படி கட்டுறாராம்? திருவசனத்தை கொண்டு சுத்திகரித்து கழுவி சுத்தமாக்குகிறது போல புருஷர்களே உங்கள் மனைவியிலே அன்பு கூறுங்கள். அப்ப கிறிஸ்து சபையை எப்படி கட்டுறாராம்? வசனத்தை வச்சு கழுவி சுத்திகரித்து என்ன பண்றாரு? கட்டுறாரு. நிறைய இடத்துல வீடுகள்ல வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்றாங்க? வார்த்தையை சவுக்கு மாதிரி யூஸ் பண்றாங்க, வார்த்தையை கத்தி மாதிரி யூஸ் பண்றாங்க, அறுக்கிறதுக்கு, காயப்படுத்துறதுக்கு. அதனாலதான் குடும்பம் கெட்டு போகிறது. ஒன்றும் இல்லை, இந்த தப்பா பேசுறதை நிறுத்தினாலே குடும்பம் கட்டப்பட்டு விட்டுரும். அது ஸ்டாப் பண்ண உடனே கொஞ்சம் ரணமாக தான் ஆறும், காயங்கள்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். கொஞ்சம் டெய்லி அறுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் விட்டும் இருக்கக்கூடாது. டெய்லி ஆயின்ட்மெண்ட் போடணும். டெய்லி அந்த அறுத்த காயத்துக்கு மருந்து போட வேண்டியதா இருக்குது. இதெல்லாம் வார்த்தை. வார்த்தை தான் சபையை கட்டுகிறது. எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க? எதுக்கு நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க? இந்த காலை வேளையில எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க? வார்த்தையை போதிக்கிறோம். எதுக்கு வார்த்தையை போதிக்கிறேன்? நான் டான்ஸ் ஆடி சபை கட்டப்படும்னா நான் டான்ஸ் ஆட தயார். லேசா ஆட தெரியும் எனக்கும். இந்நேரம் பிரசங்கம் பண்றதை விட்டு டான்ஸ் ஆடுறதை நல்லா கத்துக்கிட்டு வந்திருப்பேன். ஏன்னா அதுல சபை கட்டப்படணும்னா பின்ன அதை தான் செய்யணும். நான் எதை சபை கட்டுமோ, சபையை எது கட்டுமோ அதை தான் நான் செய்யணும். எதுக்கு ஒரு மணி நேரம் வசனத்தை போதிக்கிறேன்னு சொன்னா, சபை கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால், மனிதனுடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொன்னா, புதிதாய் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கிற ஜனங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்கள் சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் வெற்றியிலும் அவருடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு வார்த்தை அவசியம். இந்த வார்த்தை தான் அவர்களை சுத்திகரித்து கழுவி அவர்களை கட்டி அவர்களை ஆளாக்குகிறது. அதனாலதான் என்ன பண்றேன், வார்த்தையிலே கவனம் செலுத்துகிறேன். அப்ப சபையை கர்த்தர் என்ன பண்றாரு? வார்த்தையினாலே கட்டி கொண்டிருக்கிறார். எல்லாமே வார்த்தையினால தான் கட்டப்படுது. ஏன்னா அது ஒரு பிரின்சிபிள். உலகத்தை ஒன்றுமே இல்லாத போது, ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருள் இருந்த போது தேவன் வார்த்தையினாலே ஒரு புது உலகத்தை உண்டாக்கினார், வெளிச்சத்தை உண்டாக்கினார், சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தை உண்டாக்கினார், ஒழுங்கின்மையெல்லாம் நீக்கி போட்டு ஒழுங்கை உண்டாக்கினார், சீர்படுத்தினார் எல்லாவற்றையும். வார்த்தை ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்த உலகத்தையே நன்றாக்குச்சுன்னா, ஒழுங்கின்மையும் வெறுமையா இருக்கிற வீடுகளை, குடும்பங்களை, குடும்ப வாழ்க்கைகளை, திருமண வாழ்க்கைகளை நன்றாக்குன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
அப்ப குடும்பத்திலையும் வார்த்தை சரியா இருந்ததுன்னா எல்லாம் சரியா இருக்கும். மனைவி கிட்ட சரியான வார்த்தையை பேசினா பிரச்சனைக்கு இடமே கிடையாது. மனைவி புருஷன்கிட்ட சரியான வார்த்தையை பேசினா பிரச்சனைக்கு, நீங்க வர்ற தகராறுலாம் பாருங்க. நீங்க என்னைக்காவது பஞ்சாயத்து பண்ணிருக்கீங்களா பிரச்சனையை? நீங்க பாருங்க, என்ன சொன்னான்னு கேளுங்க அப்படின்னு. அதுதானே பிரச்சனை. எனக்கு அது சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாம் விளங்கும், எனக்கு தெரியும். எனக்கு அதான் என்ன சொல்லியிருப்பீங்க, ஆ தெரியும். நீங்க கதையெல்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா அதை கேட்கறதுக்கு எனக்கு காது போதாது. நான் சொல்லிடுது, இந்த கதையே சொல்லாதீங்க, என்னமோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அவரும் அதுக்கு பதிலாக நான் அது சொன்னதுனால தாங்க நான் சொன்னேன், அதுதான் பிரச்சனை. இப்படி சொல்லியிருக்க கூடாதுல்லவா? நான் என்ன ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், அது என்னையா ஒரு ஒரு வார்த்தையை மன்னிச்சு விட்டுறக்கூடாதா? அந்த ஒரு வார்த்தை தான் பிரச்சனை. அப்ப பாருங்க, அப்ப ஐக்கியமே எதுல இருக்கிறது? இந்த ஐக்கியம் கெட்டு போகிறதும் ஐக்கியம் நன்றாய் இருக்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் காரணம் என்னன்னு சொன்னா வார்த்தை. அதைத்தான் வேதவசனம் போதிக்கிறது. தேவனோடு கூட உறவு ஏற்பட்டு விட்டது, ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள், தேவனுடைய பிள்ளைகள் ஆகிவிட்டீர்கள். அதன் பிறகு வார்த்தையை போதித்து இந்த ஐக்கியத்தை பெருக்குவது எப்படி, இந்த ஐக்கியத்தை இன்னும் நெருக்கமாக்குவது எப்படி என்பதை போதிக்காவிட்டால் ஜனங்கள் என்ன பண்றாங்க, இந்த ஐக்கியத்தை சரியா புரிந்து கொள்ள முடியாமல் பாவ உணர்வு அவர்களுக்குள்ள மேலோங்கி விடுகிறது. இதுல சில காரியங்களை நாம் கவனிக்க வேணும். பாருங்க, சபைகளில் நிறைய இந்த பின்மாற்றத்தை குறித்து நிறைய பேசுறாங்க. பின்வாங்கி போயிட்டீங்க, பின்வாங்கி போயிட்டீங்க. அது பழைய ஏற்பாட்டு கான்செப்ட். அது பேசிக்கலி பழைய ஏற்பாட்டில் வந்து இஸ்ரவேல் மக்கள் பின்வாங்கி போனார்கள் நிறைய முறை. அவர்கள் பின்வாங்குற மாதிரி இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாம் பின்வாங்கிறது கிடையாது. அவங்க வந்து எப்படின்னா ம மறுபடியும் பிறக்காதவர்கள். மறுபடியும் பிறக்காதவர்கள் சொன்னால் இயேசு வந்து மரிக்கலை, ரத்தம் சிந்தலை, அங்கே ஆவியானவர் அனுப்பப்பட்டு உள்ளே வாசம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அங்கே ஒரு மாற்றம் உண்டாகலை. அதுக்கெல்லாம் இயேசு வந்து ரத்தம் சிந்தின பிறகுதான் போய் ஆவியானவர் வந்து உள்ளே வாசம் பண்ண முடியும். ஆவியானவர் அவர் மூலமாய் கிரியை செய்தார், கூட இருந்தார், எல்லாம் பண்ணார். உள்ளே வந்து வாசம் பண்ண முடியல. அவர் தேவனுடைய ஆலயமாகவில்லை, அவர்கள் மறுபடியும் பிறக்கவில்லை. அதான் பழைய ஏற்பாடு. இன்றைக்கு நாம் சொல்றது போல தேவனால் பிறந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. தேவனுடைய ஜனங்களாக இருந்தார்கள், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக அவர்கள் இல்லை. பாருங்க, அப்ப அந்த காலகட்டத்தில் அவர்கள் பின்வாங்கினால்னு சொன்னா பின்வாங்கி போய் வேறே தேவர்களை சேவித்தார்கள், போய் பல காரியங்களை தவறா அவர்கள் பண்ணார்கள். வேற ஒரு தேவர்களை சேவிக்கும் போது அந்த தேவர்களுக்கு சொந்தமாகி விட்டார்கள். பாருங்க, அதான் எசேக்கியேல் பதினாறு இருபதுல வாசிக்கிறோம், நீங்கள் எனக்கு பெற்ற உங்கள் குமார் குமாரத்தியை கொண்டு போய் அவைகளுக்கு இரையாக்கினீர்களே என்று சொல்றார் கர்த்தர். பிள்ளைகளை பெற்றுட்டு அங்கே போய் என்ன பண்றாங்க, விக்கிரகங்களுக்கு படைத்து விட்டார்கள்.
கொன்று போட்டார்கள், பலியாக இட்டார்கள் குழந்தைகளை. இப்படியெல்லாம் பண்ணி அவர்களுக்கு சொந்தமாக்கிட்டீங்களே என்றார் கர்த்தர். அது அந்த காலத்துல முடியும். இங்கிருந்து போய் அங்க சேர்ந்துக்கிட்டாங்க, இங்கிருந்து போய் அங்க தங்களை இணைத்து கொண்டார்கள். ஆனால் இங்க புதிய ஏற்பாட்டு காலத்துல இந்த பேக் ஸ்லைடிங் என்ற கான்செப்ட் தவறு. ஏன்னு சொன்னா இங்க அப்படி நடக்க முடியாது. ஏன்னு சொன்னா நான் என்னுடைய பிதாவுக்கு சொந்தம், அவரால் பிறந்திருக்கிறேன், நான் இனி வேற யாருக்கும் சொந்தமாக முடியாது. போய் அங்கங்கேயா சுத்திட்டு இருக்கலாம் ஒருவேளை, ஆனா இந்த பிதாவுக்கு தான் நான் சொந்தம். தூரமா போயிடலாம் ஒருவேளை, ஆனா இந்த பிதாவுக்கு தான் சொந்தம், நான் அந்த பிதாவுக்கு பிள்ளையாயிட முடியாது. ஹலோ, எனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அந்த காலத்துல பிரசங்க பிசாசின் மகன் அப்படின்றாங்க. நல்ல விசுவாசியை பார்த்து இவர் எப்ப பிசாசின் மகன் ஆனாருன்னு யோசிப்பேன். அதாவது எப்ப வேணா கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறவன் பிசாசின் மகன் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவே தப்பு கிடையாது. அது எப்படி இருக்குதுன்னா, இவருக்கு பிள்ளையா இருக்கிற ஒரு பிள்ளை திடீர்னு அவருக்கு பிள்ளை ஆயிடலாம், திடீர்னு நாளைக்கு அப்படி ஆயிடலாம் அப்படிங்கிறது தப்பு. அப்படி ஆக முடியாது. அவருக்கு பிள்ளையா பிறந்ததுன்னா வேற யாருக்கும் பிள்ளையா ஆகவே முடியாது. போய் அவர் கூட கொஞ்ச நாள் சுத்திட்டு இருக்கலாம், ஆனா அவர் பிள்ளையாக முடியாது. அவருடைய பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றி கொண்டிருக்கலாம், ஆனா அவருடைய பிள்ளையாக முடியாது. அப்ப அந்த கான்செப்டே ஒழிக்க வேண்டும். சொல்லுமா, பேக் ஸ்லைடிங் என்ற கான்செப்டையே ஒழிக்க வேண்டும் புதிய ஏற்பாட்டு சபையில. அப்படி நடக்க முடியாது. ஏன்னு சொன்னால் புதிய ஏற்பாட்டு சபையில நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எத்தனை பேர் தேவனுடைய பிள்ளைகள்? திருப்போம் ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரத்துக்கு திருப்போம். அங்கே சில காரியங்களை ஃபெல்லோஷிப்பை பற்றி சொல்றேன். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் எங்களுடைய ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாம் ஐக்கியத்துக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். We are called into fellowship with the Father. பிதாவோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சொல்லி யோவானும் அதை தான் போதிக்கிறார். இந்த ஐக்கியத்தை பற்றி புதிய ஏற்பாட்டு சபையில எவ்வளவு போதிக்கிறாங்க பாருங்க. எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் இருக்கிறது. நீங்களும் எங்களோட அதில் சேர்ந்துக்கணும்னு சொல்றாரு. உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். இந்த ஐக்கியம் உண்டாயிருக்கும் போது என்ன உண்டாயிருக்கிறதுன்னு சொல்றாரு. ஐக்கியத்தை பற்றி தான் ஃபுல்லா எழுத போறாரு இப்போ இந்த நிருபம் முழுக்க. அதுல சொல்றாரு, இந்த ஐக்கியம் பிதாவோட ஐக்கியம், குமாரனோட ஐக்கியம், ஒருவரோடு ஒரு விசுவாசிகள் ஐக்கியம் இப்படி உண்டாயிருக்கும் போது சந்தோஷம் நிறைவாயிருக்கிறது. சந்தோஷம் வந்து இந்த புது சிருஷ்டிப்பின் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது. சந்தோஷத்துக்கும் இந்த ஹாப்பியாக இருக்கிறோம்னு சொல்கிறோம், அதுக்கும் பெரிய வித்தியாசம். இந்த ஹாப்பினஸ்ங்கிறது வந்து நம்ம சுற்றி என்ன நடக்குது, இன்னைக்கு வேலை கிடைச்சதுன்னா அது கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுது, வேலை போயிடுச்சுன்னா ஹாப்பினஸும் கூடயே போயிடுது. ஆனால் மகிழ்ச்சி அப்படி கிடையாது. மகிழ்ச்சி என்னன்னா வேலை கிடைச்சாலும் மகிழ்ச்சி தான், அது போனாலும் மகிழ்ச்சி தான். ஏன்னு தெரியும், அதை விட நல்ல வேலை கிடைக்கும்னு இது உள்ள தெரியும். மகிழ்ச்சி வந்து உள்ள வேறு கொண்டிருக்கிறது, அது உள்ள இருந்து வருகிறது, சூழ்நிலையிலால் உருவாகிறது இல்லை. ஹாப்பினஸ் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். இந்த சூழ்நிலை நல்லா இருந்ததுன்னா, லாபம் கிடைச்சதுன்னா மகிழ்ச்சி, ஹாப்பியாக இருப்போம். நஷ்டமாச்சுன்னா கொஞ்சம் இதுவாக இருப்போம். ஆனால் சந்தோஷம் என்கிறது வித்தியாசம். அது வந்து உள்ள இருந்து வருகிறது. எனக்கு நிச்சயமாக நஷ்டம் இல்லை, எனக்கு லாபம் தான் உண்டு என்று உள்ளத்திலே விசுவாசிக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது அங்க, இல்லையா? சரி, வாசிக்கிறோம் பாருங்க. அஞ்சாம் வசனம், தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவம் இல்லை என்போம் என்றால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. பாவத்தை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அல்லது பாவம் செய்து விட்டு பாவம் இல்லைன்னு சொல்றது வந்து தவறு என்று சொல்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். விசுவாசிக்கு வழியை போதிக்கிறார், ஐக்கியத்துக்கு வழியை. ஐக்கியம் கெட்டு போகாம பாத்துக்குங்கன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேவன் ஒளியா இருக்கிறார், நாமும் ஒளியில இருக்கணும். பாவம் செய்து விட்டால் நாம் என்ன, எங்க போயிடுறோம்? இருளுக்குள்ள போய் விடுகிறோம். பாவம் செய்து விட்டால் இந்த ஒளியை விட்டு நீங்கி போய் விடுகிறோம், ஒளியை விட்டு அகன்று போய் விடுகிறோம். அப்ப பாவம் செய்து விட்டால் அதை உடனே சரி பண்ணுங்கன்னு சொல்றாரு. நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். பாருங்க, பாவம் செய்யாதபடிக்கு தான் எழுதுகிறாரு. பாவம் இன்னும் தாராளமாக செஞ்சுக்கங்க, பரவாயில்ல, வெறும் ஐக்கியம் தான் கெட்டு போகுது, உறவு கெட்டு, அப்படி எழு யாரும் எழுத மாட்டாங்க, அப்படி யாரும் போதிக்கவும் மாட்டாங்க. நானும் அப்படி போதிக்கிறது கிடையாது. இதெல்லாம் எதுக்கு போதிக்கிறோம்? எதுக்கு போதிக்கிறோம்னா, ஐக்கியம் கெடும்போது ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகிறது, வாழ்க்கையில தோல்வி உண்டாகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேணும். ஐக்கியத்தை கெட விடக்கூடாது. பாவம் ஐக்கியத்தை கெடுக்கிறது, உறவை கெடுக்கிறது இல்லை, ஐக்கியத்தை தான் கெடுக்கிறது. தேவனுடைய மனதை அது புண்படுத்துகிறது. நம்முடைய பாவம் அந்த தெய்வீக அன்பு, நம்மை நேசித்த அந்த அன்புக்கு விரோதமாய் செய்யப்படுகிற பாவம், அதுதான் விசுவாசியுடைய ஒரே பாவம். விசுவாசி ஒரே ஒரு பாவத்தை தான் செய்ய முடியும். தேவன் அவனை அன்பு கூர்ந்திருக்கிறார், அந்த அன்பை அவன் மீறுகிறான், அந்த அன்பை அவன் மதிக்காமல் விட்டு விடுகிறான், அந்த அன்புக்கு அவன் மரியாதை கொடுக்காமல் அந்த அன்பை மீறி விடுகிறான். அதுதான் அவன் செய்கிற பாவம். என்ன செஞ்சாலும் அந்த அன்புக்கு அவன் பாத்திரனாய் நடந்து கொள்ளாமல் அதற்கு மாறாக நடந்து கொள்கிறான்.
எத்தனையோ நேரத்தில் பாருங்க, பிள்ளைகள் கூட அதை உணர்றாங்க. ரொம்ப நீங்கள் அன்பு காட்டும் போது, அவங்க தப்பு செய்யும்போது இவ்வளோ அன்பு காட்டினதுக்கு நம்ம இப்படி செஞ்சிட்டோமேன்றதை உணர்கிறார்கள். அதுதான் ஒரு விசுவாசியினுடைய உணர்வு. அப்படி நடக்கும்போது வந்து பாவத்தை அறிக்கை செய், அறிக்கை செய்தால் சுத்திகரித்து கழுவ அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்னு சொல்றார். வழிகாட்டுறார் எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு சொல்லி. அப்புறம் பாருங்க, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராகிய இருக்கிற கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். முதல்ல சொல்றார், அறிக்கை செய்தா பாவத்தை எல்லாம் மன்னித்து சுத்திகரித்து கழுவுகிறார். இப்ப சொல்றாரு, அங்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவும் இருக்கிறார், அவர் நமக்காக பரிந்தும் பேசுகிறார். அப்ப நீங்க தூரமா போகவே வேண்டியதே கிடையாது. உங்களுக்காக இயேசுவின் ரத்தம் உங்கள் பாவங்களை சுத்திகரித்து கழுவும்படியா இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இயேசுவே அங்கே இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாரு? உங்களுக்காக அங்கே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். உங்களை பிதாவினிடத்திலே கிட்டி சேர பண்ணும்படியாக, ஐக்கியத்தை உங்களுக்கு பெருக்கும்படியாக அவர் அங்கே உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப ஐக்கியம் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஐக்கியம் கொள்ள கொள்ள அந்த ஐக்கியம் நமக்கு இன்னும் தேவை என்கிற உணர்வு ஏற்படுது. ஒரு இடத்துல ரொம்ப ஆழமா பழகுறீங்க, நெருக்கமா பழகும்போது அவரை பார்க்காம இருக்க முடியல, இன்னும் பழக வேண்டும், இன்னும் நெருங்க வேண்டும், அவர் இன்னும் வேணுங்கிற ஒரு வாஞ்சை நமக்கு உண்டாகிறது. பழக்கம் அதை உண்டு பண்ணுகிறது. ஐக்கியம் தேவனோடு கூட அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உண்டாக்குகிறது. தேவனுடைய வார்த்தையின் மூலமாக அவர்களை ஐக்கியம் கொள்ளும்போது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், அதான் ஐக்கியம். வார்த்தையில நிலைத்திருக்கிறது. வார்த்தையில நிலைத்திருக்கிறதுனா அதை கேட்டு அதை தியானித்து அதன்படி செய்ய கவனமாயிருப்பது, வார்த்தையே பேசுவது, வார்த்தையை தியானிப்பது, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதை செய்து பாருங்க. செய்ய செய்ய என்ன ஆகிறது? இன்னும் இந்த வார்த்தை எனக்கு வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை உங்களுக்கு உண்டாகிறது. சில நேரத்துல ஒருவேளை சாப்பிடலன்னா கூட பரவாயில்ல, நாம் இந்த வார்த்தை இன்னும் ஆழமாய் கவனிப்போம் என்கிற ஒரு எண்ணம் உண்டாயிடுது. அதுதான் உபவாசம் இல்லையா? மத்தியானம் சாப்பாடே வேணாம், நான் உட்காந்து பைபிள் வாசிக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா நேற்று சரியாக வாசிக்க முடியாமல் போச்சு, இன்றைக்கி நான் ரொம்ப அதிகமாக இதை விரும்புகிறேன். ஒரு ஆளோட பழகும்போது, நெருங்கி பழகும்போது எப்படி திரும்பி திரும்பி அந்த ஆளை நாடி போகிறோமோ, ஐக்கியம் கொள்ளுகிறோமோ, விரும்புகிறோமோ, அவருடைய நட்பையும் அவருடைய பிரசன்னத்தையும் விரும்புகிறோமோ, அது போலவே தான் இதுவும். சிலர் கேட்குறாங்க, அந்த இது வரமாட்டேங்குதுங்க எனக்கு. எப்படி வரும்? நீங்கள் பண்ணால் தானே வரும், அது நீங்கள் பழகினா தானே வரும். இந்த வார்த்தையை கேட்டு அதை தியானித்து அதன்படி செய்ய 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 பாருங்க, இன்னும் வாஞ்சை பெருகி கொண்டே போகும். பெருகி கொண்டே போயிட்டு என்ன ஆகும்? அந்த ரெண்டு ஆழமாய் பழகுறவர்கள் அப்படியே ஒருவரை போல ஆகிவிடுகிறார்கள். அதனால்தான் திருமணத்தை குறித்து வேதம் சொல்லுகிறார்கள், இருவராயிராமல் ஒருவராயிருக்கிறார்கள். ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி ஒழுங்கா ஆவி மனது சரீரம் எல்லாம் ஒன்றாயிடுச்சுன்னா அவர்கள் எப்படி இருக்கிறாங்க? ரெண்டு ஆள் மாதிரியே இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சிந்திப்பாங்க, ஒரே மாதிரி பேசுவார்கள், ஒருவரை போல ஆகிவிடுகிறார்கள். அப்படியே ஆயிடுறாங்க, ஒரே ஆள் போல ஆகிவிடுகிறார்கள். ஒருவர் இல்லாம இன்னொருத்தர் இல்லை அப்படிங்கிறது போல ஆகிவிடுகிறது. அப்ப ஐக்கியம் என்ன பண்ணுது பாருங்க. இது எல்லாருக்கும் சாத்தியம். உங்களுக்கு சாத்தியம், எனக்கு சாத்தியம், எல்லாருக்கும் சாத்தியம். எங்க ஆரம்பிக்கணும்? நாம ஐக்கியத்தை பெருக்குவதிலே ஈடுபட வேணும். உறவு உண்டாயிடுச்சு, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. இப்போ என்ன பண்ணணும்? ஐக்கியம். ஐக்கியம் எப்படி? வார்த்தையில. எப்படி வார்த்தையில? இதை தியானிப்போம், இதை வாசிப்போம், இதை புரிந்து கொள்வோம், இதை குறித்த வெளிப்பாட்டை பெறுவோம், இதை செய்வோம் அப்படிங்கிற கவனம். இதை செய்ய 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 இன்னும் அதிகமாக தான் இதை நாடுவீர்கள். இதை கொஞ்சம் விரும்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இது இல்லாமல் இருக்க முடியாது. அது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கு. அதனால தான் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்திருக்கிறீங்க இன்னைக்கு. ஏன்னு சொன்னால் அந்த வசனத்தை குறித்த ஒரு நாட்டம், ஒரு வாஞ்சை உண்டாயிருக்கிறது. எத்தனை பேர் அது உண்மைன்னு சொல்றீங்க? இன்னும் ஆழமா போய் போய் பாருங்க, இதை விடவே மாட்டீங்க. இன்னும் வாஞ்சிப்பீர்கள். ஏனால் வார்த்தை தான் அவர், அவர்தான் வார்த்தை. வார்த்தையோடு ஐக்கியம், அவரோடு ஐக்கியம். நெருங்க நெருங்க அவரை போலவே மாறிடுறீங்க, அவரை போலவே ஆயிடுறீங்க. சுவாபத்தில் அவரை போல, எல்லாவற்றிலும் அவரை போலவே ஆக ஆரம்பிச்சிடுறீங்க. ஏன்னா அந்த ஐக்கியம் அப்படி உங்களை பாதிக்கிறது. யாரோட சேர்றீங்களோ, show me your man's friend, I'll show you what that man is லைக்னு சொல்லியிருக்காங்க இல்லையா இங்கிலீஷில். ஒரு மனுஷனுடைய நண்பர்களை காமிங்க, அவன் எப்படி இருப்பான்னு நான் சொல்கிறேன். நான் நண்பரை பார்த்தா தெரிஞ்சு இவர் எப்படி இருப்பாருன்னு. அதுபோல நீங்கள் தேவனோடு கொண்டிருக்கிற ஐக்கியம், இந்த வார்த்தையோடு கொண்டிருக்கிற ஐக்கியம் உங்களை ஆளாக்குகிறது. நீங்கள் எப்படிப்பட்டவர்களாம் இருக்க போகிறீர்கள் என்கிற உங்கள் வாழ்க்கையின் தரத்தை அது நிர்ணயிக்கிறது. ஐக்கியம்.